அம்மா
சொல்லுடி.
அம்மா டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். பாய், காலேஜுக்கு லேட் ஆச்சு.
பார்த்து போயிடுவாடி பட்டு.
ஓகே டாடா.
டாடா.
ஐயோ, என்ன மச்சி ஒரே போரா இருக்குது. கை வேற நம்ம நம்மன்னு இருந்து எதுவும் பண்ணாம வேலைக்கு ஆகாது போலயே.
இரு தல, ஒரு பச்சி எதனா மாட்டோம், வெயிட் பண்ணு தல.
ஐயோ, இந்த பொறுக்கிங்க இங்கேயா இருக்கானுங்க.
தல சொன்னேன்ல, மாட்டிருக்கு பாரு ஒன்று. பிடிச்சிருவோம் இன்னைக்கு. செம்ம வேட்டை தான் போலக்குதே.
பொருளப் பாரு, பொண்ணப் பாக்காத.
சாயங்காலம் ஆச்சு, ஆனாலும் இந்த பொறுக்கி பசங்க அங்கேயே இருப்பானுங்க. இதனாலேயே ரெண்டு தெரு தள்ளி வர மாதிரி ஆயிடுச்சு. இருக்கானுங்களா? அங்கேயே தான் இருக்கானுங்க. அவனுங்களுக்கே தெரியாம நைஸா போயிடலாம்.
டேய், அவ தெருவை மாத்தி போடா, வாங்கடா.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
ஏங்க கொஞ்சம் மேக்கப் கம்மியா போட்டுக்கிறால.
சாரி, அதெல்லாம் விடுங்க விடுங்க. அங்க பாருங்க, மூணு பொறுக்கி பசங்க காலையில இருந்து என்னை வந்து டார்ச்சர் பண்றதுலேயே குறியா இருக்கானுங்க. பாருங்க பாருங்க, அங்க பாருங்க, வரானுங்க வரானுங்க, அங்கதான் நிக்கிறானுங்க.
டேய் யாரா அது சேவிங் பண்ண புஷ்பா மாதிரி இருக்கான்.
தல ஆள் பார்க்கவே டெரரா இருக்கிறான். நம்ம என்ன வீட்டில் போய் ஆளை கூட்டின்னு வந்துடலாமா?
காலைல சுகர் மாத்திரை போடல, கை கால்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டா.
டேய் இருடா, நம்ம மூணு பேர் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம் வாங்கடா.
சல்பி பசங்க மாமனோட கேமை மட்டும் வேடிக்கை பாரு. போ பின்னாடி போ.
மச்சான் என்கிட்ட கட்ட கிடச்சிச்சு, நீ போய் ஒரு பொருள் எடுத்துடா.
இருபத்தி நான்கு வருடங்களாக பணியாற்றி வரும் எஸ் பி சௌத்ரி.
போலீஸ்காரன் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவன் வாயிலிருந்து இல்ல. அதே தான் நானும் சொல்றேன். தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் வருஷம் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியன்
தப்பு பண்ற அரசியல்வாதிய எங்க டிபார்ட்மெண்ட் தண்டிக்கவே கூடாது.
போக மாட்டேங்கிறா. இரு, இப்ப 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 பாரு. ஏய் எடுத்து விடு பாப்போம்.
டேய் அப்படியே நித்துறா, அப்படி ஓரமா போய் நித்துறா.
ஆ? ஆ?
ஏங்க கொஞ்சம் மேக்கப் கம்மியா போட்டுக்கிறால.
சாரி.
ஐயோ
ஐயோ, இரு, இரு, இரு,
சாரி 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 சாரி. சரி சரி தேய்ச்சிரும் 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 தேய்ச்சிரும்.
ஆ, ஐயோ,
சரி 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 இரு இரு இரு.
டேய் பழி வாங்கிட்டடா. ஏய் அடிபட்டது இங்கடா.
ஓ சாரி. ஆமா, சரியான ஒரு அடி அடிச்சிட்டேன், டொம்முன்னு ஒரு அடி.
வீங்கும், கன்ஃபார்ம் வீங்கும். ஆ முட்டி முட்டி. ஆ சரி விட்டுரு விட்டுரு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
முட்டி முட்டி. ஆ, சரி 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 சரி.
Sorry for the break.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.